வணக்கம் நண்பர்களே. இப்போது நல்லா கவனிச்சிங்கன்னா, இப்போ அந்த அண்ணாமலை வந்து அவ்வளோ அதாவது என்ன பண்ணிட்டா, முதல்ல அண்ணாமலை ஃபைல்ஸ் டிஎம்கே ஃபைலில் விட்டார். அதுக்கெல்லாம் டிசம்பருக்கு மேலே வரப்போகுது. அது இங்கே வந்து ஸ்டாலின் பண்ண பிடிக்கிறாங்களா? ஏன்னா அங்கே இது பண்ணது வேறு, டெல்லியில் இங்கே வேறு மாதிரி டீல் பண்ணுவாங்க. உதயநிதி மற்றும் அமைச்சர்கள் அந்த மாதிரி கொண்டு போவாங்க. ஸ்டாலினை மட்டும் விட்டுட்டு ஏஜ் ஃபேக்டர் அது இதனால ஒரு இங்கே சென்டிமெண்ட் உருவாகிடக்கூடாது. இவங்கெல்லாம் ஒன்றும் பைசா பிரயோஜனம் இல்லை. எல்லாம் சொல்கிற மாதிரி அண்ணா டிஎம்கே வந்தாலே குடும்பத்துக்காக தான் வர முடியாது, மக்களுக்கு ஒன்றும் கிடையாது. சொல்லும் போது சொல்லுவாங்க 100% 200% முடிச்சிட்டேன்னு. அது தெரியும். கைப்புண்ணு கண்ணாடி வேண்டியதில்லை. எப்போ ஆட்சி வந்தாலும் கருணாநிதி காலத்துல தான் அது துரும்ப கிள்ள மாட்டாங்க. பெரிய லெவலில் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. இந்த ஆதாயம் இருக்கிறதுல நடக்கும் ஏதாவது. ஓகே, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இது முன்னாடியே தேவையில்லை, குறிப்பிடணும் தெரிஞ்சது தான் எல்லாம். இப்போ அப்படி இருக்கும்போது இப்போது வந்து இப்போ என்னென்னா, இது சம்மந்தமாலாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் பேச மாட்டேன். அவன்லாம் அங்கே காசு அந்த பக்கம் வாங்கிடும். பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இதை பாருங்கள் சம்பாதிச்சிட்டாரு, இது சம்பாதிச்சிட்டாரு, ஏதோ ஒன்று அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. அப்போ இல்லை அந்த அதுக்குன்னு சில யூடியூப் சேனல் முதல் கூட எல்லாம் பேசுகிறோம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. இப்போ ஒன்றும் இல்லை, இன்றைக்கி ஒரு மீட்டிங் நடந்திருக்கு, சிந்தனை பிரிவுன்னு சொல்லிட்டு அண்ணா அவர் டெல்லி போயிருக்கார் பழனிசாமி, சென்னையில் அக்கறையில். அப்போ நடக்கும்போது அதில் வந்து பிஎல் சந்தோஷ்ன்றவர் அங்கே வர்றார். அவர் ஆர்எஸ்எஸ் பேஸ்டு பாஜக இருக்கிறவர், மந்திரி இல்லைனாலும் அமித்ஷா ரங்கி கொள்ளவர். அப்போது வராரு. அப்போ இவர் வர நிர்பந்தத்தில் வந்துடுறாரு இவரும் அண்ணாமலை. இப்போ எல்லாம் சொன்னாங்களே அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு தான் ரைட்டு. ஆனால் அவர் வந்து இப்போ அமைதியாக இருக்கேன்னு ஏதோ ஒரு காரணத்தோடு வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, குறிப்பிட்றாங்க. நாளைக்கு இப்போது பிரச்சாரம் போகிறார் நயினார். இப்போ கூடி பாருங்க, இன்றைக்கி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஏன்னா டிஎம்கே ஒன்ஸ் பரவாயில்ல இங்கேருந்து எடுக்கணும், அப்போ தான் மக்களுக்கு நல்லது நடக்கும்போது இன்றைக்கி என்ன சொல்கிறார் அண்ணாமலை, அந்த எடப்பாடி பிரச்சாரத்தில் கூட்டம் வருது, வேணுன்னா சேர்ந்து மேடை ஏறி பேசுவோம். இதைத்தான் முதல்ல குறிப்பிட்டிருந்தோம். எடப்பாடியும் அதாவது ஒரே இதுன்றதோட யங்ஸ்டர் வேணும் உங்களுக்கு. அந்த பக்கம் விஜய் ஓட்டு வருதா இல்லையா, விஜயோட கட்சிக்காரன் விஜய் பிடிக்கும் சினிமாவில், ஆனால் ஓட்டு சீமான் இன்னும் வர்ற மாதிரி தான் பேசுகிறானுங்க, விவரமாக பேசுகிறானுங்க 25 வயசு பசங்கள்லாம். அப்போ பார்க்குறதுக்கான கூட்டம் தான் வருது விஜய்க்கு. நம்ம சீமா கூட சொல்கிறார் நயன்தாரா வரும், ரஜினிக்கு வரும், அந்த பசங்கள்லாம் வந்து கொஞ்சம் விவரம் வர்றான். அதாவது அந்த எம்ஜிஆரோட சரி, அதெல்லாம் வரட்டும், பார்த்துக்கலாம் எவ்வளோ வருதுன்னு. அப்போது அண்ணாமலைகிட்ட இருக்கிற கூட்டம் இப்போ சொல்கிறத பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா நாங்கள் வந்து ஓட்டை போட மாட்டோம், இல்லை வேறு எதாவது பண்ணுவோம் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ அதை புரிஞ்சு வரும்போது இவங்க 50 தொகுதி கேட்குறாங்க அப்படின்னா, இது தினகரன் இங்கே அக்காமடேட் ஆவான்றது ரெண்டாம் பட்சம்.